வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் காமராஜர் நகர் மூணாவது ஆண்டாக சிறப்பான ஐயப்ப சாமி பூஜை MM இன்ஜினியரிங் ஒர்க்கர்ஸ் எம். மகாலிங்கம் அவர்களுடைய இல்லத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மூணாவது ஆண்டாக சிப்காட் காமராஜர் நகர் ஐந்தாவது தெருவில் வசிக்கக்கூடிய MM இன்ஜினியரிங் ஒர்க் எம். மகாலிங்கம் அவருடைய இல்லத்தில் சிறப்பான பூஜையில் மூணாம் ஆண்டு படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் நவல்பூரைச் சேர்ந்த 14வது வார்டு வட்ட செயலாளர் VPR Parasuraman அவர்கள், 13வது வார்டு பிரபு வட்ட செயலாளர் அவர்கள், ஆறாவது வார்டு திரு சக்தி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்களோடு ராணிப்பேட்டையில் உள்ள குருசாமிகள், பல்வேறு பகுதிகளிலிருந்து சாமிமார்கள், குறிப்பாக சிப்காட் பகுதியில் வசிக்கக்கூடிய ஐயப்ப சாமிமார்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த மூணாவது ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்திய M Mahalingam MM engineering work அவர்களுடைய இல்லத்தில் நடைபெற்ற ஐயப்ப சாமியின் படி பூஜை மற்றும் விளக்கு பூஜையை சிறப்பாக செய்தார்கள். விநாயகர் பாடல், முருகர் பாடல், ஐயப்ப சாமி பாடல், சிவன் பாடல், அம்மன்கள் பாடல் போன்ற பக்தி பாடல்களை 6 மணி முதல் இரவு 10-11 மணி வரை தொடர்ந்து இடைவிடாமல் இறைவனுடைய பாடல்களை பாடி சிறப்பாக இந்த விளக்கு பூஜை மற்றும் படி பூஜை மூன்றாவது ஆண்டாக சிறப்பாக நடத்திய எம். மகாலிங்கம் அவர்களுக்கு அனைத்து குருசாமிமார்களும் சாமிமார்களும் பூ தூவி அவரை மனதார வாழ்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து நிகழ்ச்சி முடிவில் அனைத்து குருசாமிகளுக்கும் சாமிமார்களுக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு அனைவருக்கும் மகா அன்னதானத்தை வழங்கி மகிழ்ந்தார். இந்த மூணாவது ஆண்டு சிறப்பு பூஜை செய்த எம். மகாலிங்கம் அவர்கள். செய்திக்காக சிப்காட்டிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.